வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். இன்று இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்று ஒரு பொன்னான நாள். இன்று தமிழ் வளர்ச்சி துறை உதவி இயக்குநராக எங்களுடைய பயிற்சி மையத்தில் பயின்ற திரு விஜயபாண்டியன் அவர்கள் மாநிலத்தில் முதலாவதாக வந்து தமிழக முதல்வர் கையில் அஹ், பணி நியமன ஆணையை பெற்றுக்கொண்டார் என்பதை மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கிறோம் என்பதை தெரிவித்து, தம்பி விஜயபாண்டியன் அவர்கள் வெற்றி பெற்ற விதம், படித்த விதத்தை பற்றி உங்களுக்கு விளக்க விரும்புகிறேன். இந்தாங்க.
நன்றிங்கய்யா. அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் விஜயபாண்டியன். ஆஹ் ஐயாவை எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு யூஜிடிஆர்பி நியமன தேர்வுல இருந்து தெரியும். ஆஹ் ஐயாட்ட நான் இந்த மாதிரி, ஐயா நான் யூஜிடிஆர்பி படிக்கிறேன், நான் டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்னு கேட்டபோது அவர் என்கிட்ட சொன்ன முதல் கேள்வி, முதல் வினா, தம்பி நீங்க ஏற்கனவே படிக்கிறீங்களா இல்லையா? நீங்க ஏற்கனவே படிக்கிறீங்கன்னா கண்டிப்பா இந்த தேர்வு நீங்க தேர்ச்சி பெறலாம், இப்பதான் படிக்கிறீங்கன்னா அது கடினம் அப்படின்னு. ஒரு இன்ஸ்டியூட்டு ஒரு தொழில் நடத்த இந்த மாதிரி நம்மளை வந்து நம்ம சரியா இருப்போமா இல்லையா அப்படின்னு கேட்டு நம்மளை வந்து அவங்க இன்ஸ்டியூட்ல சேர்க்கறது வந்து எங்கேயுமே இல்லை. எல்லாருமே பணத்தை கட்டுங்க சேருங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா ஐயா மட்டும்தான் நீ அதுக்கு தகுதியா இருக்கியான்னு பார்த்துட்டு வினாக்கள் கேட்டு நம்ம அந்த குழுவில சேர்த்து நம்மளை படிக்க வச்சாரு. ஐயாவோட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜாயின் பண்ணி அப்ப இருந்து யூஜிடிஆர்பிக்கு படிச்சு யூஜிடிஆர்பியும் தேர்வு பெற்றேன். மாநிலத்துல வந்து எ- எழுபதாவது இடம் பிடித்து ஆஹ் திருப்பூர் மாவட்டத்துல பணி தேர்ந்தெடுத்தேன். தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் அ- அந்த யூஜிடிஆர்பிக்கான சில வழக்குகள் போய்கிட்டு இருந்ததுனால அதுக்கிடையிலேயே டிஎன்பிஎஸ்சில இருந்து தொழில்நுட்ப வல்லுநருக்கான நோட்டிபிகேஷன் வந்தது. ஐயா தான் போட சொன்னார். எங்களுக்கு அதில் போடுறதுக்கு விருப்பம் கூட இல்லை. ஐயா தான் போட சொன்னாரு. போட்டுங்க, நீங்க படிங்க, நீங்க வந்துருவீங்க அப்படின்னு ஊக்குவிச்சாரு. அதே மாதிரி ஒரு குழு ஆரம்பிச்சு எல்லாரையும் சேர்த்து மொத்தமா நாங்க ஒரு பதினஞ்சு பேர் மொத்தமா அதில் படிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்படி ஐயா தான் எல்லா மோட்டிவேஷன் கொடுத்து எங்களை அதில் படிக்க வச்சார். ஐயா சொல்லலை அப்படின்னா இது நான் பெருமைக்காக சொல்ல, அதுதான் உண்மை. அவர் சொல்லலை, அது அவர் சொல்லலை அப்படின்னா அதுக்கு அப்ளை பண்ண அப்ளை பண்றதுக்கே யோசிச்சிருப்போம், யோசிச்சு பண்ணிருக்கவே மாட்டோம். அவர் சொன்னதுனால தான் அப்ளை பண்ணோம். அவர் ஆரம்பிச்ச குழுவில் தான் பயணிச்சோம். ஐயாவால சில அக்- உறவுகள் எனக்கு அறிமுகமானது. அவங்களோட சேர்ந்து படிக்க ஆரம்பிச்சோம். படிக்க ஆரம்பிச்சு அந்த உறவுகளோட வெற்றி பெற்றேன் அப்படின்ற சொல்றதுல எனக்கு இன்னொரு மகிழ்ச்சியான சந்தர்ப்பம். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் எனக்கு அக்கா மாதிரி இருக்காங்க. ஏன்னா எனக்கு உடன் பிறந்த அக்காக்கள் இல்லை, ரெண்டு பேரும் எனக்கு அக்கா. அக்கா தயவு செஞ்சு வாங்களேன், நீங்கள் உள்ள வந்தீங்கன்னா எனக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கும். ஓ- ஒரு அக்கா வந்து ரேவதி, இன்னொருத்தவங்க வந்து கனிமொழி. அவங்க ரெண்டு பேருமே என்னை தம்பியா முழுசா ஏத்துக்கிட்டு நான் கொடுக்குற சில தொந்தரவுகளையும் தாங்கிக்கிட்டு என்னோட படிச்சு அவங்களும் இப்ப அந்த உதவி இயக்குனரா ஆஹ், பணி ஆணை பெற்று என்னோட இருக்காங்க அப்படின்றது எனக்கு இன்னும் ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா பயணித்த எல்லாரும் வெற்றி பெறணும் அப்படின்றதான் எல்லாருடைய எண்ணமா இருக்கும். அதுபோல நாங்க மூணு பேரும் ஒண்ணா பயணிச்சு ஒண்ணா வெற்றி பெற்றோம் அப்படின்னு சொல்றது எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி ஐயா கொடுக்குற தேர்வுகள், அது கண்டிப்பா நம்ம சொல்லி ஆகணும். ஐயா கொடுக்குற தேர்வுகள் தான் மிகப்பெரிய உந்து சக்தி, சரிங்களா? அவர் கொடுக்குற தேர்வுகள் நீங்க தினமும் சரியா பயன்படுத்தி போட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால வெற்றி பெற முடியும். இப்போ இப்போ கூட ஐயா வந்து பிஜிடிஆர்பி கிளாஸ் கொண்டு போய்கிட்டு இருக்காரு, டெஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்காரு, எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பா நீங்க அதை பயன்படுத்தணும். இது வந்து நான் ஏதோ நீங்க நீ ஜெயிச்சிட்ட நீ பெருமைக்காக சொல்ற, விளம்பரத்துக்காக சொல்ற, நீங்க எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, உங்களுக்கு தேவை வெற்றி, உங்களுக்கு தேவை வேலை. அது எங்க போனா கிடைக்கும் அப்படின்றத நான் சொல்றேன் உங்களுக்கு, வேற ஒண்ணு நான் நம்பி வரணும். அதே தான். ஏன்னா நான் நான் விளம்பரத்துக்காக சொன்னா கூட நீங்க அப்படி கூட எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்குதுன்றதான் உண்மை. சரிங்களா? நான் வந்தேன், எனக்கு வெற்றி கிடைச்சது. ஒரு வெற்றி இல்லை, அதுக்கு மேல ஒரு மிகப்பெரிய வெற்றி. சரிங்களா? மாநில அந்த மாவட்டத்திலேயே அந்த துறைக்கு நான் தான் பொறுப்பு, முழு பொறுப்பும் நான் தான். அப்ப அந்த மாதிரி ஒரு பதவியில என்னை உட்கார வச்சிருக்காருன்னா அப்போ அந்த வெற்றி எப்படிப்பட்ட வெற்றின்னு உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அதனால நீங்க நான் வந்து நீங்க வாங்கன்னு சொல்ல மாட்டேன். சரிங்களா? நீங்க நீங்க வந்தாலும் அவர் ஏத்துக்கிற மாட்டாரு. நீங்க அதுக்கு தகுதியானவரான்ற பார்த்துட்டு தான் ஐயா ஏத்துக்கிடுவாரு. ஏன்னா வர்ற எல்லாரையும் எடுத்து போட்டு ஒரு கூட்டத்தை சேர்த்து அந்த பழக்கம் ஐயாவுக்கு இல்லை. அதனாலதான் நான் சொல்றது, நீங்க எங்க வந்து படிக்கணும் அப்படின்ற எண்ணத்தை நீங்க உருவாக்கிக்கிறணும் அப்படின்றதுக்காக சொல்றது. சில ஐயா கொடுக்குற தேர்வு, ஐயா கொடுக்குற மெட்டீரியல் தொடர்ந்து படிக்கிறது. குறிப்பா சொல்ல போனா வகுப்பு, நீங்க எந்த இன்ஸ்டியூட்ல சேர்ந்தாலும் சிலபஸ் முடிஞ்சிருச்சுன்னா அதோட உங்களை ஓரம் கட்டிடுவாங்க. அடுத்த புதுசா ஒரு பேஜ் ஆரம்பிச்சு அதை தான் கொண்டு போவாங்க. ஆனா இங்க அப்படி இல்லை. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் வகுப்பு போகும். சில விடுமுறை விடுமுறைகள் இருக்கலாம், இது இருக்கலாம். ஆனா எப்பயுமே நீங்க ஒரு டைம், ஐயா ஏற்கனவே பல தடவை சொல்லியிருப்பாரு, ஒரு டைம் ஃபீஸ் கட்டிட்டீங்கன்னா நீங்க மூணு தேர்வுக்கும் படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யூஜிடிஆர் படிக்கலாம், பிஜிடிஆர் படிக்கலாம், காலேஜ் டிஆர் படிக்கலாம். இது எங்க கிடைக்கும் உங்களுக்கு சொல்லுங்க? அவருடைய அவர் பணத்துக்காக பண்ணா இப்படி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாரும் படிச்சவங்க பாஸ் பண்ணணும், நல்லா இருக்கணும் அப்படின்ற எண்ணத்துல ஐயா பண்ணது. அதனால என்னுடைய இந்த வெற்றியை ஐயாவுக்கு சமர்ப்பிச்சு அவர்கிட்ட நான் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன். ஐயா நன்றிங்க, என்னை நீங்க ஆசீர்வாதம் பண்ணணும்.
இவங்க வந்து திருமதி கனிமொழி. இவங்களை வந்து நான் பல யூடியூப்ல வந்து நான் சொல்லியிருக்கேன். கிட்டத்தட்ட நான்கு ஐந்து வருடமாக படிச்சாங்க. படிச்சாங்கன்னு சொல்ல முடியாது, பல தடவை போராடி இந்த வெற்றியை வந்து பெற்றிருக்காங்க. மெயினா வந்து இவங்களுக்கு வந்து டிஎன்பிசினே என்னன்னே தெரியாது சொல்ல போனா. யூஜிடிஆர்பில செலக்ட் ஆனாங்க. அதுக்கு பின்னாடி யூஜிடிஆர்பி இது யூஜிசி நெட் எக்ஸாம்ல செலக்ட் ஆனாங்க. கடைசியா இன்னைக்கு தமிழ் வளர்ச்சி துறையில சாதித்து வெற்றி கனியை வந்து நாட்டியிருக்காங்க. கடுமையான உழைப்பாளி, தமிழ் பற்று உடையவர்கள். அவங்க கிட்ட கொடுக்குறேன். அவங்க இந்த வெற்றியை வந்து எப்படி பெற்றாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லுவாங்க.
இல்லை, அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். க நான் முதல்ல ஐயா கிட்ட சேர்றதுக்கு முன்னாடி அவ்வளோவா எந்த ஒரு தகவலுமே தெரியாத ஒரு க்ளீன் போர்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் நான் சேர்ந்தேன். ஐயா கிட்ட சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் சிலபஸ்னால் என்னங்கிறதே எனக்கு PG-TRB UGTRB சிலபஸ்னால் என்னங்கிறதே தெரிய வந்தது. ஐயாவை நம்பி படித்தேன். அவர் என்ன சொல்கிறாங்களோ அந்த வழிகாட்டுதலின் பேரில் மட்டும்தான் நான் வந்து பயணிச்சேனே தவிர எனக்காக ஒரு தனியாக இப்படி படிக்கணும் அப்படி படிக்கணும்னு தெரியவே தெரியாது, எப்படி படிக்கணுங்கிறதே தெரியாது. இருந்தாலும் ஐயா என்ன சொல்கிறாரோ அதை மட்டும்தான் நான் ஃபாலோ பண்ணி நான் இந்த ரெண்டு கண் தொடர்ச்சியாக ரெண்டு அரசு பணியில் நான் தேர்வாக இருக்கேன் அப்படிங்கிறதே எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா யூஜிடிஆர்பியில் செலக்ட் ஆனேன். அடுத்து இப்போ தமிழ் வளர்ச்சித்துறையில் உதவி இயக்குனராக செலக்ட் ஆகியிருக்கேன். ஐயாவினுடைய உழைப்பை யாருமே சொல்லிடவே முடியாது, அந்த அளவுக்கு உழைப்பாளி, கடுமையான முயற்சி செய்கிறாரு. அதுவும் இல்லாமல் அவருடைய வினாத்தாள்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த இன்ஸ்டியூட்லேயும் இந்த மாதிரி வினாத்தாள்கள் இருக்கவே முடியாது. நான் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிஜிக்கு தான் சேர்ந்தேன். அப்பத்துலேருந்து நான் பார்க்குறேன், ஒரு முறை வச்ச தேர்வுகளுடைய வினாத்தாள் இன்னொரு தேர்வுக்கு கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. அதுதான் அவருடைய ஸ்பெஷல். மூன்றரை மூணு வருஷமாக பாடம் எடுக்கிறாருன்னா மூணு வருஷமாக அதே யூனிட் எடுத்தாலும் ஆனால் வினாத்தாள் வேறையாக இருக்கும். மார்க்கு சுலபத்தில் அவர்கிட்ட மார்க் எடுக்கவே முடியாது, அந்த அளவுக்கு வினாத்தாள் இருக்கும். எங்களுக்கு இந்த பயிற்சிக்காக நைட்டு பதினோரு மணி வரையும் கூட எங்களுக்கு கிளாஸ் எடுத்திருக்காரு. இப்போ பிஜி படிக்கிற பிள்ளைங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், பத்து மணிக்கு மேலே கொஸ்டின் பேப்பர் போட்டு பதினோரு மணிக்கு மேலே லிங்க் கிளாஸ் எடு போட்டு நடத்துகிற ஒரே ஆள் எங்கள் ஐயாவாக தான் இருக்க முடியும். அவர் இல்லைன்னா இந்த வெற்றி எங்களுக்கு சாத்தியமே கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் நான் உறுதியாக சொல்லுவேன். அதுவும் இல்லாமல் டிஎன்பிசினா என்னன்னே எனக்கு தெரியாது. என் மேலே எனக்கே நம்பிக்கை இல்லாத போது கூட கண்டிப்பாக நீ போட்டே ஆகணும்னு சொல்லி அப்ளிகேஷன் போடுறதுக்கு வரைக்கும் அப்ளிகேஷன் போட்டு போட்டியா போட்டியான்னு டெய்லி ஃபோன் பண்ணி கேட்டு அதுக்கப்புறம் போட்டு முடித்து எக்ஸாமுக்கு தயார் பண்ணி கடைசியாக இன்டர்வியூவில் அட்டன் பண்ணுற அளவுக்கு கூட எங்களுக்கு கரெக்டாக இல்லை. நான் நான் சொ அது வெளிப்படையாக நான் சொல்லிப்பேன். ஆனால் அதுக்கும் என்னை தயார்படுத்தி இன்டர்வியூக்கும் தயார்படுத்தி என்னை இந்த நிலையில எடுத்துகிட்டு வந்து நிறுத்தியிருக்காருன்னா அது ஐயாவால் மட்டும்தான் சாத்தியம், வேறு யாராலையும் சாத்தியம் இல்லை அப்படிங்கிறத நான் உறுதியாக நிச்சயமாக சொல்லுவேன். நன்றிங்க ஐயா.
இவங்க திருமதி ரேவதி விஓவா இப்ப ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பிஜிடிஆர்பிக்கு படிக்க வந்தாங்க, காலேஜ் டிஆர்பிக்கும் படிக்க ட்ரை பண்ணாங்க, ஆனா அது முடியல. பிஜிடிஆர்பிக்கு தான் சேர்ந்தாங்க. இப்ப டிஎன்பிஎஸ்சி ஏற்கனவே விஓவா இருந்திருக்கிறதுனால இந்த டிஎன்பிஎஸ்சியில ஜிகே உங்களுக்கு நல்லபடியா வரும், போடுங்கம்மா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த தமிழ் வளர்ச்சித்துறை எக்ஸாம் வந்து எழுத சொன்னேன். மாநிலத்துல கிட்டத்தட்ட சிக்ஸ்த்து ரேங்க்கு, ஜென்ரல் டென் உமன்ல வந்து மாநிலத்திலே ஃபர்ஸ்ட் பிளேஸ் எடுத்திருக்காங்க. அதுக்கு வந்து வாழ்த்துக்கள். அவங்க வந்து உங்ககிட்ட பேசுவாங்க.
வணக்கம், என் பேர் வந்து ரேவதி. பிஜிடிஆர்பி படிக்கிறதுக்காக ஐயா கிட்ட நான் ஃபோனில் பேசினேன். ஐயா, நான் பிஜிடிஆர்பிக்கு சேரணும் ஐயான்னு. அவர் கேட்ட முதல் கேள்வி, இப்போ என்ன பண்ணுறீங்க, படிச்சுட்டு இருக்கீங்களான்னாரு. ஐயா, நான் இது மாதிரி விஓ வேலை செய்கிறேன் அப்படின்னு சொன்னேன். எங்கே கிளாஸ் போனீங்கன்னு கேட்டார். இல்லை ஐயா, வீட்டில் இருந்தே தான் படித்தேன் அப்படின்னு சொன்னேன். அது டிஎன்பிஎஸ்சி வந்து கடல்மா, நீ அதுலேயே நீந்திட்டுருக்க, அப்போ இது டிஆர்பி வந்து உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும், பார்த்துக்கலாம் அப்படின்னாரு. பிஜிடிஆர்பி படிக்கிறப்பவே தமிழ் வளர்ச்சித்துறை டிஎன்பிஎஸ்சிலேருந்து கால்ஃபர் வரவே நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே சொன்ன வார்த்தை, ஏம்மா உனக்கு ஜிகே வரும், தைரியமாக போடு அப்படின்னாரு. ஐயா, எனக்கு நன்னூல் தொல்காப்பியம் புறப்புற வெண்பாமாலையெல்லாம் நான் பேர் படித்ததோடு சரி, உள்ளகிற எந்த விஷயமே எனக்கு தெரியாது, அப்படின்னு சொன்னால், இல்லைம்மா அதுக்காக நம்ம குழு ஏற்படுத்தலான்ட்டு ஒரு பதினஞ்சு பேர் கொண்ட குழு ஏற்படுத்தி கனிமொழி, நர்மதா மேடம், விஜயபாண்டியன் அவங்க மூணு பேருமே எங்களுக்கு ரேவதி தேத்தி விட்ருங்க, அந்த அம்மா ஜிகேல ஏற்கனவே நல்லா ஸ்டாண்டர்டாக இருக்குது, கொஞ்சம் தமிழ் சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்க வந்துருவாங்க அப்படின்னு அவங்களையும் மோட்டிவேட் பண்ணி இன்னைக்கு இந்த அளவு இந்த இடத்துல நிற்கிறதுன்றது அது கனவுல கூட சாத்தியம் இல்லாத விஷயம். நாங்கள் வந்து அதிகபட்சம் நான் என்னோட ட்ரீம் வந்து நாங்கள் பிஜிடிஆர்பி மட்டும்தான் நினச்சிட்டு இருந்தேன். அதை தாண்டி எனக்கு பெரிய கனவு இல்லை. இது கனவுலையும் நினச்சி பார்க்காத வேலை. நன்றின்ற ஒரு வார்த்தையை சொல்லி நாங்கள் அது அதுக்குள்ளே அடக்க விரும்பல. கடலை வந்து ஒரு சின்ன பாட்டில் அடைக்கிற மாதிரி நாங்கள் அவருக்கு நன்றின்ற ஒத்த வார்த்தையில முடிக்கிறது வந்து வாழ்நாள் முழுக்கவுமே ஐயா இனியகண்ணன் அவர்களுக்கு வந்து நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறோம்.
பட்டிருக்கோம்.
இதனால எங்கள் குடும்பம், எங்களோட வாரிசுங்களோட வாழ்க்கை எல்லாமே மாறப்போகுது இந்த ஒத்த ஒரு வேலையில வந்து. இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பர்சன்ட் கூட சாத்தியம் இல்லை.
அவர் இல்லைன்னா இது சாத்தியமே இல்லை. எங்களால் சாத்தியம்.
எனக்கு என்னன்னு தெரியாது உண்மையிலே. நன்னூல் தொல்காப்பியெல்லாம் புத்தகத்தில் அதை ப நூல் பேர் மட்டும்தான் தெரியும். இதுக்காக ராவும் பகலுமா எங்களுக்கு சொல்லி கொடுத்தது எப்படியாவது அந்த ரெண்டு மாதம் காலமே எங்களுக்கு போதுமானதாக இருந்தது. அந்த அளவுக்கு படித்தோம். ஒரு வேலை இருக்கேன்னு விடாம தொடர் முயற்சி, தொடர்ந்து பயிற்சி பண்ணணும், முயற்சியும் பண்ணணும். ஐயாவோட ஒரு ஒவ்வொரு கேள்வியுமே எங்கேருந்து எடுத்தாங்க, அந்த அளவுக்கு நம்ம அதை தேடினோம்னா வெற்றி தன்னால் கிடைக்கும். நான் ஐயாவை ஒரு வருஷமா தெரியும், எத்தனை வருஷம் தெ தெரியுதுன்றது இல்லை. ஐயா வ வழி அப்படியே பின்பற்றுனீங்கன்னா வெற்றி கண்டிப்பாக நிச்சயம். ஒவ்வொரு டெஸ்ட்டுமே கரெக்டாக அட்டன் பண்ணுங்க. தெரியாத கேள்வியை தேடுங்க. தேடுதல் மட்டுமே நம்மளை நம்ம தேடுற இடத்துல நம்மளை எத்துமே உட்கார வைக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றிங்க ஐயா.
நன்றி அம்மா. அனைவருக்கும் நன்றி.